மனம் சஞ்சலம் தீர நான் என்ன செய்ய வேண்டும்? ஐயா, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, கஷ்டம் துரத்துகிறது. இந்த மனம் சஞ்சலம் அடைஞ்சிட்டாலே உங்களால் எந்த வேலையுமே சரியான முறையில் பார்க்க முடியாது. எது செஞ்சால் மனசு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். சில பேருக்கு என்ன செஞ்சாலும் மனசஞ்சலம் தீராது, அந்த காரியமும் கைகூடாது, மனசஞ்சலமும் தீராது. அவர்களுக்கு நாம் என்ன செய்யறது? நிறைய மனசஞ்சலம் எங்கே இருந்தாலும் மனசஞ்சலமாக தான் நிறைய பேருடைய மனம் பாதிக்கப்பட்ட நிலையில தான் இருக்குது. அவங்களுக்கு நாம் என்ன சொல்ல போகிறோம்? எந்த பரிகாரங்கள் செய்தால் அவங்களுடைய வாழ்க்கை இந்த மன சஞ்சலத்திலிருந்து வெளிவரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவே சரணம், குருவே துணை, வாராகியே சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். கருடராஜா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இருக்கக்கூடிய முக்கியமான பதிவுகளை இப்போ பார்க்க போகிறோம். மனம் சஞ்சலம் தீர நான் என்ன செய்ய வேண்டும்? ஐயா, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, கஷ்டம் துரத்துகிறது. குடும்ப கஷ்டம், பொருளாதார கஷ்டம், வேலை இல்லாத கஷ்டம், உறவுகளால் கஷ்டம், உடல் நலம் சரியில்லாத கஷ்டம், இது இந்த மாதிரியெல்லாம் சூழல்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இந்த கஷ்டமெல்லாம் பட்டு அந்த மனசு என்ன பண்ணும்? மிகப்பெரிய சஞ்சலத்தை, அமைதி இல்லாத நிலையை நம்மளது ரொம்ப கஷ்டப்படுத்தும். இந்த மனம் சஞ்சலம் அடைஞ்சிட்டாலே உங்களால் எந்த வேலையுமே சரியான முறையில் பார்க்க முடியாது. கணவன் மனைவி பிரச்சனைகள், குழந்தைகளால் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள், நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியல, நிறைய கடன் வாங்கிட்டோம். மொத்தமாக எல்லாமே எதை எதை பாதிக்குதுன்னா அந்த மனம்ங்கிற தூய இறைவனை தான் பாதிக்குது. மனம்தான் இறைவன். அந்த இறைவனை பாதிக்கும் போது நீங்களே பாதிச்சிடுறீங்க. ஏன்னா மனம் இறைவன்னா நீங்களும் இறைவனுக்கு சமமானவர் தான். அப்போ என்ன ஆகும்? மனம் சஞ்சலப்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் வாழ்வது மிக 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 கஷ்டமான காரியமாகிவிடும். இப்போ அந்த மாதிரி மன சஞ்சலமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? எது செஞ்சால் மனசு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்? பண கஷ்டம் தீரணும்னா பணம் வந்தால் மனசு நல்லாயிரும். உறவு கஷ்டம் தீருனா அந்த உறவுக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாலோ வந்துட்டாலோ உங்களுக்கு உறவு கஷ்டம் தீர்ந்து போயிடும். ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா வேலை கிடைச்சதுன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும்? அந்த மனசஞ்சலம் போயிடும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆனால் மனசஞ்சலம் போயிடும். இந்த மாதிரி தேவைகள் நிறைவேறும் போது மனசஞ்சலம் போயிடும். ஆனால் சில பேருக்கு என்ன செஞ்சாலும் மனசஞ்சலம் தீராது.
அந்த காரியமும் கைகூடாது, மனசஞ்சலமும் தீராது. அவர்களுக்கு நாம் என்ன செய்யறது? நிறைய மனசஞ்சலம் எங்கே எடுத்தாலும் மனசஞ்சலமாக தான் நிறைய பேருடைய மனம் பாதிக்கப்பட்ட நிலையில தான் இருக்குது. அவங்களுக்கு நாம் என்ன சொல்ல போகிறோம், எந்த பரிகாரங்கள் செய்தால் அவங்களுடைய வாழ்க்கை இந்த மன சஞ்சலத்திலிருந்து வெளிவரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி மன சஞ்சல துயரத்தில் இருப்பவர்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, இரவு படுப்பதற்கு முன்னாடி கட்டாயம் சுத்தமான குளிர்ந்த நீரில் அல்லது உங்களுக்கு சுடு தண்ணீர் ஒத்து வந்தால் சுடு தண்ணீரோ குளிர்ந்த நீர்லையோ கட்டாயம் தூய்மையாக குளிக்கப்பட வேண்டும். குளிச்சுட்டு உங்களை பாதம் படுக்கிறதுக்கு முன்னாடி அமர்ந்து பாதத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணணும். இந்த பாதம் மசாஜ் பண்ணும்போது மன அழுத்தம், மன சஞ்சலம் உடனே ரிலீஃப் ஆகும். கொஞ்சோண்டு, அதாவது நீங்கள் மா அந்த பாத சிகிச்சைக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சும்மா ஒரு நாலஞ்சு சொட்டு எடுத்து பாதத்துக்கு அப்ளை பண்ணி நல்லா பாதத்தை மட்டும் மசாஜ் பண்ணிங்கன்னா போதும். உங்களுடைய இரு பாதங்களையும் இரு கைகளால் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு தினசரி பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். நல்லா தூக்கம் போது மனமானது அமைதி நிலைமைக்கு போயிடும். அமைதி அடைஞ்ச உடனே மன சஞ்சலத்துக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் செய்து பாருங்கள், மிக அற்புதமான ரிசல்ட்டு கிடைக்கும். அது போக அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு செல்லுங்கள். எந்த கோவில்களில் ஜீவ சமாதிகள் இருக்குது அப்படின்னு சென்று அந்த ஜீவ சமாதி இடத்துல நீங்கள் ஒரு லக்ன நேரம், ஒரு லக்னம்னா இரண்டு மணி நேரம் அல்லது ஒரு முகூர்த்த நேரம் ஒன்றரை மணி நேரம், இதில் எது உங்களால் முடியுதோ ஒரு தீபம் ஏற்றி வச்சு கட்டாயம் ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று தீபம் ஏற்றி வைக்கணும், இன்னொன்று ஊதுபத்தி பற்ற வைக்கணும். நிவேதனத்துக்கு ஏதாவது பொருள் வாங்குறீங்க, வாங்காமல் போகலாம், அதெல்லாம் உங்கள் விருப்பம். முடிஞ்சால் பூ வாங்கிட்டு போங்க. ஆனால் தீபம்ங்கிறது கட்டாயம் ஒரு தீபம், ஒரு மண் அகல் விளக்க தீபம் ஏற்றி வைக்கணும். ஊதுபத்தி கட்டாயமாக நல்ல மர நல்ல நறுமணம் உள்ள ஊதுபத்தியை பற்ற வைத்து அந்த ஜீவ சமாதியிடம் இரண்டு மணி நேரமோ அல்லது ஒரு ஒன்றரை மணி நேரமோ அமைதியாக உட்காருங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன சஞ்சலம் தீர்க்கப்படும். இந்த மன சஞ்சலம் தீர்ந்துருச்சுனாலே அந்த தீரத்துக்கான வலை ஏதோ ஒரு சக்தி உங்களை ஆளுமை செய்து மன சஞ்சலத்தை நிவர்த்தி பண்ணும். க கட்டாயமாக எந்த காரணத்துக்காக மன சஞ்சலம் வந்துச்சோ அந்த காரணத்துக்கான விடைகள் கிடைக்கும், வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். மனசஞ்சலத்திலிருந்து ஈஸியான முறையில் வெளியேறலாம். தியானத்துக்கு தெரிஞ்சால் தியானம் செய்யலாம். இல்லை இந்த மன சஞ்சலமாக இருக்கும்போது, மன அழுத்தமாக இருக்கும்போது நம்ம தியானமே செய்யக்கூடாதுன்னு நம்மளே சொல்கிறோம். அப்போ மன சஞ்சலம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு தியான பயிற்சி பண்ணலாம். இல்லை அமைதியாக ஜீவ சமாதியில் அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னாவே அதுவே தியானம் தான். நீங்கள் உட்கார உட்கார மனசஞ்சலம் கட்டாயமாக தீரும். அதே மாதிரி தினசரி இரவு படுக்கிறது முன் குளித்து விட்டு உங்கள் பாதத்திற்கு தேங்காய் எண்ணெய் விட்டு பாதத்திற்கு மட்டும் நல்ல ஒரு பாத மசாஜ் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் மனசஞ்சலம் கட்டாயமாக தீருவதை நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படு ஆச்சரியப்படுவீர்கள். இந்த அளவுக்கு மனசஞ்சலத்தை தீர்த்து கொடுக்குமா அப்படின்னு. அப்போ இது எப்படி இருக்கணும்? நல்ல மனசஞ்சலமாக மன ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க. மிக அற்புதமான ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.